Bakthimayam நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் ராசி பலன் பார்க்கறதுக்காக நம்ம கூட இருக்கிறது திரு சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம் அம்மா. bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜூலை மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நாலு கடகராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல மாசமாக இருக்கு. ராசிநாதன் முதல்ல பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதத்தில் முதல்ல வந்து மேஷ ராசியில் ஆரம்பிக்கிறாரு. அதே மாதிரி முடிக்கும் போது பார்த்தோம் அப்படின்னா ஜூலை மாதத்தினுடைய முப்பத்தி ஓராம் தேதி அவர் இருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது ரிஷப ராசியில முடிகிறார். நல்ல ஒரு சுழற்சி இந்த மாதம் கட கடகராசிக்கு சந்திர பகவான் முக்கியம். அதனால வந்து பார்க்கும்போது கடகராசிக்கு என்ன பலன் அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம், விறுவிறுப்பான சூழ்நிலைகள் ஏற்படும். எந்த விஷயமா இருந்தாலும் தடையாக இருக்குது அப்படின்னா அந்த தடைகளெல்லாம் நிவர்த்தியாகும். முழுவதுமே நல்ல ஒரு சக்சஸ் அப்படிங்கிறது இந்த மாசத்துல அதிகமாக உள்ளது. அதில் ஒரு மேலும் ஒரு ரொம்ப சிறப்பு ஒரு ப்ளஸ் அப்படின்னு பார்க்கும்போது கடகராசிக்காரங்களுக்கு பதினொன்றில் இருக்கக்கூடிய குரு பகவான் அவர் வந்து ஒரு நிறைய பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பதினொன்றாம் பாவத்திலே ஒரு நல்ல ஒரு இது பண்றதுனால எதிரிகளை வெற்றி பெறக்கூடிய அமைப்பு கடகராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு அமைப்புல ஏற்படுத்தி தருது. அதே மாதிரி பார்க்கும்போது பதினொன்னுலேயே செவ்வாய் பகவான் பத்தாம் பாவத்திலிருந்து ஜூலை பதினொன்றாம் தேதிக்கு மேலே பதினொன்றாம் பாவத்திற்கு வருகிறார். இந்த அமைப்பு அப்படிங்கிறது பார்க்கும்போது ஒரு புதிய தொழில் துவங்குவதற்கும் அதே மாதிரி ஏற்கனவே ஒரு தொழில் செய்து இருக்கக்கூடிய இடத்துல நல்ல ஆர்வத்தையும் அதன் மூலமாக பண வளர்ச்சிகளையும் கடகராசிக்காரங்களுக்கு ஏற்படுத்தி தருது.
கடகராசிக்காரங்களுக்கு திருமண வரன் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா எந்த மாதிரியான வரன் அமையும்னு சொல்லுங்க. ஏற்கனவே திருமணமான கணவன் மனைவிகளுக்கு எப்படி இருக்கும்னு சொல்லுங்க.
கடகராசிக்காரங்களுக்கு ஏழாம் அதிபதியாக இருப்பவர் வந்து சனி பகவான். அவர் வந்து அஷ்டமஸ்தானத்திலே போகின்றார். இது வந்து கடகராசிக்காரங்களுக்கு பார்க்கும்போது ஒரு சில விஷயத்துல இது ஒரு மந்த நிலையை ஏற்படுத்தும். அது வந்து திருமணத்துக்கும் பொருந்தது. இருந்த போதிலும் இந்த மாதம் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடியவரும் இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானும் ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் இந்த வர் இந்த மாசத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல இடம், அதாவது பதினொன்னுல வந்து செவ்வாய் இருக்காரு. சூரிய பகவான் பன்னிரெண்டாம் பாவத்திலேருந்து ஜென்மஸ்தானத்திற்கு வருகிறார். அதனால ஒரு குழந்தை பிறப்பதாக இருந்தாலும் சரி, புதிய ஒரு குடும்ப நபர்கள் சேர்ப்பதாக இருந்தாலும் சரி, அது மட்டுமல்ல குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறப்பதற்கும் ஒரு குடும்பத்திலே ஒரு புதிய வகையான சேர்க்கைகள் ஏற்படும்படியான நபர்கள் சேருவதற்கும் அது வந்து ஒரு வாழ்க்கை துணைவராக இருக்கலாம். அது மாதிரி ஒரு அமைப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகுவதற்கான வாய்ப்புகள் இந்த ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடகராசிக்காரங்களுக்கு அதிகமாக உள்ளது.
ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்களுக்கு அப்படிங்கிற பார்க்கும்போது அதே மாதிரி இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஜென்மஸ்தானத்திற்கு வருகின்றபடியினாலும் அவர் ஏற்கனவே பன்னிரெண்டாம் பாவத்தில் இருந்த ஒரு பதினொன்றுக்கு ஜென்மஸ்துக்கு வர்றதுனால ஏற்கனவே ஏதாவது கணவன் மனைவிடையே கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட அவைகளெல்லாம் நிவர்த்தி அடைந்து மன ஒற்றுமை அதிகரிக்கும். அது மட்டுமல்ல, குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கும் இந்த மாதத்திலே நல்ல வாய்ப்புகள் உருவாகுகின்றது.
இந்த ராசியில வந்து புதுசா தொழில் தொடங்குறவங்க எந்த மாதிரியான தொழில் தொடங்குனா வெற்றி பெறுவாங்க அப்படின்றத கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
இந்த மாசத்துல கடகராசிக்காரங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா ஜூலை மாசம் பதினொன்னாம் பாவத்திலே இருக்கக்கூடிய குரு பகவான் ஒரு நல்ல ஒரு அமைப்புல இருக்காரு. அதனால பாரம்பரியமாக செய்யக்கூடிய தொழில், அப்பா இவங்கெல்லாம் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, இல்லை அதே தொழிலை செய்யறவங்களா இருந்தாலும் சரிதான், அல்லது வெளியூர் வெளிநாடுகள் சென்று வேலை பார்ப்பவராக இருந்தாலும் சரிதான், அதே மாதிரி வந்து எஜுகேஷன் துறையில இருப்பவங்களுக்காக இருந்தாலும் சரிதான், நல்ல ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படுது. அரசாங்க துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல முன்னேற்றம் ஏற்படுது. ஒரு புதிய தொழில் துவங்கணும், என்ன ஆசைப்படலாம் அப்படின்னு ஆங்கிறவங்க எக்ஸ்போர்ட் இம்போர்ட் துறைகள் செய்கிறது, வெளிநாட்டிற்கு பல பண்ட மாற்று முறைகளில் ஏதாவது ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடிய அமைப்புகள். அது மட்டும் இல்லை, அரசாங்கம் சார்ந்த விஷயத்துல இந்த விஷயத்தை நம்ம செய்தால் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும், அல்லது ஒரு டெண்டர் எடுத்து செய்யறது, அந்த மாதிரியான விஷயங்கள் செய்வது. அதே மாதிரி செவ்வாய் பத்தில் இருக்கிறதுனால இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் மாதிரியான துறைகள் செய்வது. புதன் நல்லா இருக்கிறதுனால கம்யூனிகேஷன் சார்ந்த துறைகள், இது மாதிரியான துறைகள்லாம் செய்தாங்க அப்படின்னா நல்ல பலனை கடகராசிக்காரங்க இந்த ஜூலை மாசத்துல பெறுவார்கள்.
இந்த ராசிக்காரங்களோட பொருளாதார நிலைமை எப்படி இருக்கும்னு சொல்லுங்க. வருமானம், பண வரவு இதெல்லாம் விளக்கமா சொல்லுங்க. கடன் ஏற்கனவே வாங்கி இருந்தாங்கன்னா அது எந்த மாதிரியான பலனை கொடுக்கும்னு சொல்லுங்க.
கடகராசிக்காரங்க ஏற்கனவே கடன் வாங்கியிருக்காங்க அப்படின்னா அந்த கடன் நிவர்த்தி அடைவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு. ஏன்னா ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பதினொன்றாம் பாவத்தில் போறார். அதனால கடன் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். இந்த ஜூலை மாசத்துல ஒரு பெரும் பங்கான பெரிய வகையான கடன் நிவர்த்தி அடைவதற்கு வாய்ப்பு அதிகமாக உள்ளது. மேலும் வந்து பொருளாதார வளர்ச்சிகளும் அதிகரிக்கும். ஏன்னா ரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஜென்மத்திற்கு வரார் ஜூலை பதினேழுல. அதனால பொருளாதார வளர்ச்சிகளும் அதிகமாக இருக்கும். கடன் புதிதாக வாங்க வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களுக்கும் கடன் ஒரு குறைந்த வட்டியிலே கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகமாக உள்ளது.
இந்த ராசிக்காரங்க எந்தெந்த மாதிரியான விஷயத்துல கவனமா இருக்கணும்னு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
கடகராசிக்காரங்க ரொம்ப கவனத்துடன் இருப்பதை இருக்க வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான். அதனால இரும்பு உபகரணங்களை கையாளுவதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த நபர்கள், அதாவது வந்து பணியாட்களாக இருக்கலாம், வேலை செய்கிறவங்களா இருக்கலாம், உங்கள்கிட்ட வேலை செய்கிறவங்களா இருக்கலாம், அவங்கக்கிட்ட உறவு முறையில கொஞ்சம் க சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதுலேயும் கவனமாக இருப்பது கடகராசிக்காரங்களுக்கு அவசியம்.
கடகராசிக்காரங்க பண்ண வேண்டிய பரிகாரங்கள் என்னன்றதை சொல்லுங்க.
அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் கடகராசிக்காரங்க. அதனால இந்த அஷ்டம சனியிலிருந்து நிவர்த்தி கொஞ்சம் செஞ்சுக்கணும். அதுக்கு வந்து முக்கியமாக இந்த மாசத்துல அவங்க எது செய்தால் அவங்களுக்கு நல்ல பலன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சனி பகவானுக்கு சனிக்கிழமையிலே நல்ல எண்ணெய் தீபம் ஏற்றுவது, அப்புறம் அவருக்கு உகந்தமான எள்ளு சாதத்தை அவருக்கு படையல் வைப்பது, அதே மாதிரி அவருக்கு உகந்தமான நிவேத்தியங்களை செய்து காகம் முதலான பட்சிகளுக்கு போஜனம், அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த பட்சிகளுக்கெல்லாம் வந்து அன்னம் போடுவது, அப்புறம் வந்து வன்னி மரத்தினுடைய இலையினாலே சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்து வந்தாங்க அப்படின்னா கடகராசிக்காரங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் இந்த ஜூலை மாதத்துல. bakthi மயம் நேயர்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. அத்துணை ராசிக்காரங்கள் Mesham, Rishabam, Midhunam, Kadagam, Simmam, Kanni, Thulaam, Viruchigam, Dhanusu, Magaram, Kumbam, Meenam அத்துணை பேருக்கும் இந்த ஜூலை மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நான்கு நல்ல ஒரு அமோக வளர்ச்சிகளையும் ஏற்றமான சூழ்நிலைகளையும் பலவிதமான நல்ல மாற்றங்களையும் வாழ்க்கையிலே நல்ல ஒரு வாழ்வாதார முன்னேற்றத்தையும் பெற்று தரும்படியாக எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்தனை செய்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து விதமான இக வர சௌபாகியங்களும் கிடைக்க வேண்டும்படியாக எல்லாம் வல்ல உமையூர் பாகனை வணங்கி அமைகிறேன். ஓம் நவோ நவ பவதி ஜாயமானோ நாஹம் கேது ருஷஷா வேத்யக்ரேஹ பாகன் தேவேப்யோ விததாத்யாயன்ற சந்திரமாஹ ஸ்திரதி தீர்க்கமாயுஹ. சிவாய நமஹ.
ஜூலை மாதம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து bakthi mayam நேயர்களுக்கும் எங்கள் bakthi mayam YouTube channel சார்பாக எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.